திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
சிவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும்
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
ஆழ்வர்
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் பத்தாம் திருமுறையாக திருமூல நாயனார். திருமூல நாயனார் அருளி செய்த பத்தாம் திருமுறை. அதில் ரெண்டாம் தந்திரம் ஆறு சக்கர பேரு.
திருமணம்
சக்கர சக்கரத்தை பற்றி சொல்லும்போது நம்ம சிவபெருமான் தான் அதை அந்த சக்கரத்தை தயார் பண்ணுறாரு.
உற்பத்தி பண்றார்.
அவர் சலந்தரனை அழிக்கிறதுக்காக அந்த சக்கரம் தயார் பண்ணுறாரு. அப்போ வந்து இவருக்கு ஒருத்தர் சொல்லுவாங்க, ஏன்பா நீ போய் சிவபெருமான்கிட்ட சக்கரம் வச்சுக்கிறாரு, அதை போய் வாங்கிக்கோ அப்படின்ன உடனே அவன் யாரையுமே ஒருத்தரை ஒரு நம்ம போய் பார்க்க போகிறோன்னா இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு பழம் பூ எல்லாம் வாங்கிக்கின்னு போகிறோம் அவங்களாண்ட ஒரு உதவி கேட்கணும்னா. அந்த மாதிரி இவர் உக்காந்து பூஜை பண்ணுறார். ஆயிரத்தெட்டு தாமரை மலர் வச்சு பூஜை பண்ணுறார் சிவபெருமானை, அவரை மகிழ்ச்சி படுத்துறதுக்கு.
மகாவிஷ்ணு
நம்ம வரம் வரம் கேட்கறதுக்காக எதுவாக இருந்தாலும் நம்ம ஒரு பூஜை பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி வழியில தான் வந்திருக்குது. இப்போ தெரிஞ்சுங்க, மகாவிஷ்ணுவே சிவபெருமானுக்கு பூஜை பண்ணுறார் வேண்டுதலை கேட்கறது கேட்கறதுக்காக, அவர்கிட்டருந்து ஒரு பொருளை வாங்கிறதுக்கு.
ஏன்
அப்படி பண்ணின்னு இருக்கும்போது அப்போ சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, ஒரு மலரை மறைய வச்சிடுறாரு.
ஆயிரத்தி எட்டு மலர் ஒரு
ஆயிரத்தெட்டு மலரில் ஆயிரத்தி ஏழு தான். இப்போ நம்ம ஒரு பூஜை பண்ணின்னு இருக்கும்போது நடுவில் எழுந்து போயிட்டோம்னா அது வந்து விட்டு போயிட்டதா ஆகிடும், அந்த பூஜைக்கு தடையாயிடும். ஆயிரத்தி ஏழு பண்ணிட்டாரு, ஒன்று இல்லை. என்னுடைய கண்ணே வந்து கமலம்னு சொல்லுவாங்க, கமலக்கண்ணுன்னு எனக்கு பேர்.
ஆயிரம் மலர் இருக்கும்.
அதனால் என் கண்ணை பிடுங்கி இந்த கண் மலரையே உங்களுக்கு ஆயிரத்தி எட்டாவது மலராக போடுறேன் அப்படின்னோடனே இவன் என்ன தான் பண்ணுறான் பார்க்கலான்னு அவர் பண்ணார்.
ஆயிரம்
இவர் கண்ணையே போட்டார். அது ஆயிரத்தி எட்டாவது மலர் அவருக்கு போய் சேர்ந்த உடனே சந்தோஷமாயிடுச்சு.
அவருக்கு சந்தோஷம்.
அப்போ இவருக்கு அந்த சக்கரத்தை அருள்பாலிச்சார் சிவபெருமான். அப்புறம் அதை வச்சுக்கிறதுக்கு முடியாமல் அதுக்கு ஒரு பூஜை பண்ணார். அது அப்புறம் பார்க்கலாம். இப்போ நாம் இந்த சக்கரம்னு ஒன்று இந்த சக்கரத்தினுடைய வரலாறை சொன்னேன், இப்போ பார்ப்போம். நம்ம திருமூலர் இந்த சக்கர பேரில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். இதையெல்லாம் கேளுங்க.
நீங்கள் பாடணும்னு இல்லை, இதெல்லாம் கேட்குறதே உங்களுக்கு பெரிய புண்ணியம். ஏன்னா பத்தாம் திருமுறை திருமூல நாயனார்னு ஒருத்தர் இருக்கார், அவர் நமக்கு இதெல்லாம் தமிழில் அழகான தமிழில் கொடுத்துருக்காரு அப்படின்றத கேட்குறதே உங்களுக்கு இந்த நேரத்தை நீங்கள் செலவிடுறது இதெல்லாம் புண்ணிய லிஸ்ட்டில் எழுதப்படும். ஆகையினால வாங்க நாமும் படிப்போம். இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா என்னை போல் தெரியாதவங்களுக்கும் இந்த பதிவு போய் சேரணும்னு போடுற இந்த வேலையை குறை சொல்லாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்ல ஆதரவு மென்மேலும் பெருகணும். திருச்சிற்றம்பலம். இந்த அளவுக்கு நாங்கள் வந்திருக்கிறோன்னா அது உங்களுடைய தயவுனால தான்.
திருச்சிற்றம்பலம்.
நான் போடுறது பெரிய விஷயம் கிடையாது. இந்த போட்டது உங்களாண்ட வந்து கரெக்டான சேரணும், என் அன்பர்களுக்கு சேரணும், என் வியூவர்ஸ்லாம் பார்க்கணும், பார்த்து பலன் அடையணும். இதனால் நான் பலன் அடைஞ்சிருக்கிறேன், இப்போ நான் நல்லா இருக்கிறேன், உங்களால் இதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு சொல்கிறவங்க நல்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். குறை சொல்கிறவங்க தயவு செஞ்சு குறை சொல்ல வேணாம், குறை சொல்கிறதுக்கு வராதிங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
மால் போதகனென்னும் வன்மைக்கிங்காங்காரங் கால் போதகங் கையினோடந்தர சக்கர மேல் போக வெள்ளி மலை அமராபதி பார்ப்போக மெழும் படைத்துடையானே. சக்கரம் பெற்று நல் தாமோதரந்தானும் சக்கரந்தன்னை தரிக்க ஒண்ணாமையால் மிக்கரம் தன்னை விருப்புடன் அர்ச்சிக்க தக்க நற்சக்தியை தாங்குரு செய்ததே. கூறது வாக குறித்து நற்சக்கரம் கூறது செய்து கொடுத்த நன்மாளுக்கு கூறது செய்து கொடுத்த நன் சக்திக்கு கூறது செய்து தரித்தனன் கோலமே.
நட்சத்திரம் கூறது செய்து கொடுத்த நன்மாளுக்கு கூறது செய்து கொடுத்த நன் சக்திக்கு கூறது செய்து தரித்த காலம்.
தக்கன்றன் வேள்வி தகர்த்த நல் வீரர் பால் தக்கன்றன் வேள்வியில் தாமோதரன் தானும் சக்கரம் தன்னை சசிமுடி மேல்விட அக்கி அக்கி உமிழ்ந்தது வாயுகிரத்திலே, அக்கி உமிழ்ந்தது வாயுகிரத்திலே.
சக்கரம் தன்னை
பார்த்தீங்களா சக்கரம் எப்படி வாங்கினாரு? அதை விரலில் வச்சுக்க முடியாமல் மறுபடியும் பூஜை பண்ணார். அந்த விரல் அந்த சக்கரத்தை வெயிட்டு தாங்கலை. அப்போ மறுபடியும் பூஜை பண்ணுறாரு. பூஜை பண்ணி, சிவபெருமானே என்னங்க நீங்கள் கொடுத்தீங்க, என்னால் வச்சுக்க முடியலையே, இந்த விரலுக்கு சக்தி இல்லையே.
திருப்பி அப்படி
சரிப்பா நீ வச்சுக்கினே இருக்க வேணாம், நீ எப்போ விரலை காட்டுறியோ அப்போ சக்கரம் வரும், நீ விரலை மூடிக்கின்னா சக்கரம் போய் பத்திரமா இருக்க வேண்டிய இடத்துல இருக்கும் அப்படின்னு படைத்து காத்து அருளி மறைச்சி பார்த்தீங்களா நம்ம அப்பா எவ்வளோ வேலை செய்கிறார் பார்த்தீங்களா?
அப்போ வந்து வந்துடும். வரல காட்டினா வந்துடும். சரி,
அதை இந்த அருமையான சொல்லியிருக்காரு.
மூணாவது பாட்டு.
சக்கரம் பெற்று நல் தாமோர தாமோதரந்தானும் சக்கரன் தன்னை தரிக்க ஒண்ணாமையால், வச்சுக்க முடியாம மிக்கரம் தன்னை விருப்புடன் அர்ச்சிக்க தக்கனர் சக்தியை தங்கூறு செய்தாரே.
ஆமையால் நற்சக்தியை தாங்கு தாங்குறது செய்தார்.
அந்த அந்த விரல் தாங்கிறதுக்கான சக்தியை அவர் தந்தாரு, தாங்கூறு செய்தாரே, தக்கனர் சக்தியை தாங்கூறு செய்ததே அப்படின்னு அருமையான பாடலை கொடுத்துருக்காரு. இதையெல்லாம் கேட்டு பயனடைங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.